இல்லை, இந்த மாதத்து பேர் என்னன்னு சொல்லுங்க. மாதத்து பேர் என்ன? இந்த மாதத்து ஜனவரி. Very good. ஜனவரி என்ன பாட்டு கதை சொல்றது? பண்டிகைகள். பண்டிகைகள் என்னென்ன பண்டிகை இருக்குது சொல்லுங்க. Christmas, super. Pongal, Deepavali, super. Ramzan, very good. எல்லாம் கிளாப் பண்ணுங்க. ஒரு கேம் விளையாடலாமா? மஞ்சள் கரும்பு, ஓகேவா? மஞ்சள்னா உட்காரணும், கரும்புனா நிற்கணும், ஓகேவா? தப்பாக செய்கிறவங்க அவுட்டு. ஸ்டார்ட் பண்ணலாமா? கரும்பு, மஞ்சள், கரும்பு, மஞ்சள், கரும்பு, மஞ்சள், மஞ்சள். தர்ணிகா, அங்கே வெளியே போங்க, நீங்கள் அவுட்டு. கரும்பு, கரும்பு, மஞ்சள், கரும்பு, மஞ்சள், கரும்பு, மஞ்சள். எல்லாரும் அவுட்டு. கரும்பு, மஞ்சள், கரும்பு, சூப்பர். கரும்பு, மஞ்சள், கரும்பு. வெரி குட். எல்லாம் கிளாப் பண்ணிருங்க. எல்லாரும் அவுட் ஆயிட்டீங்க. சூப்பர்.